அரங்கரும் அடியேனும் ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் குறிப்பறிதல். அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். தன்னிடத்தில் சார்ந்துள்ள பொருளை காட்டும் கண்ணாடி போல மனதிலே உள்ள எண்ணத்தை முகமானது காட்டும். மன தூய்மையே பிறரது எண்ணத்தை உணரக்கூடிய ஆற்றலை பெற்றுத்தரும் என்ற ஆறுமுக பெருமானே, தன்னுடைய மனதை கலக்கமின்றி வைத்துக்கொண்டு பிறரை காண்பானானால் காணப்படுபவனின் கருத்தை அவனது எண்ணத்தை அறிய முடியும் என்கின்றார் திருவள்ளுவ பெருமான். சாதாரண மாந்தர்களின் மனதை அறியவே மன தூய்மை வேண்டுமெனில் மகான்கள் ஞானிகளின் எண்ணத்தை அவர்கள் கூறும் வாக்கினை அறிய நமது உடலும் மனமும் மிக தூய்மையாக இருந்தால் அன்றி அவர்களது செயலை கடுகளவு கூட நம்மால் புரிந்து கொள்ளவே இயலாது. உள்ளம் தெய்வீகத்தன்மை உடையதாக இருந்தால்தான் தெய்வீகத்தன்மை கொண்டவர்களை அடைய முடியும். இவ்வாறு இருக்க முருகப்பெருமானை எங்கனம் நாம் உணர்வது? அவரது எண்ணத்தை எவ்வாறு அறிவது? உடல் தூய்மை ஆரோக்கியம் கிட்டும், மன தூய்மை பண்பை உருவாக்கும், சொல் தூய்மை நல்ல மதிப்பை பெற்றுத்தரும், பணியில் தூய்மை உயர்வை வழங்கும், ஆன்ம தூய்மை இறை அருளை சேர்க்கும், தொண்டின் தூய்மை குரு அருளை வாரி வழங்கும். அகத்தில் இருப்பது முகத்தில் தெரியும். அதாவது அகத்தில் ஈஸ்வரன் இருந்தால் அது ஆறு முகத்தில் தெரியும். அகத்தீசனே ஆறுமுகம், ஆறுமுகனே அகத்தீசன். ஞானத்தால் தூய்மையாக வேண்டும். இதுவே உயர்ந்த தூய்மை. இது குரு அருளால் மட்டுமே கிட்டும். குருவின் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.